ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சிம்பிளாக லக்ஷ்மி பூஜை வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அதுவும் கலசம் வச்சு பூஜையும் செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வரலட்சுமி நோன்பு. ஸோ அந்த நாளில் வந்து நான் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருந்தனால வீட்டில் வந்து பூஜை வந்து செய்ய முடியல. அதுவே வந்து ஒரு பெரிய கவலையாக இருந்தது. ஸோ அதுக்காகவே வந்து ஸோ இந்த வாரம் நம்ம வந்து எல்லாமே எல்லாரையும் அழைச்சி சிறப்பாக செஞ்சலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணது. ஆனால் நம்ம ஒன்று நினச்சா நடக்கிறது ஒன்றா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது போல தான். ஸோ இந்த வாரமும் வந்து எல்லாரையும் அழைச்சி செய்ய முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதாவது அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சரியாக உடம்பு சரியில்லாமல் போனனால ஸோ அம்மா எல்லாரும் இங்கே வீட்டுக்கு வந்து வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சரி, ஆனால் நம்ம மறுபடியும் இதை வந்து தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஸோ நான் வந்து இந்த வாரம் அட்லீஸ்ட் சிம்பிளாவது நம்ம வீட்டில் கலசம் வச்சு ஒரு பூஜை வந்து செஞ்சிடலாம். ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு மன திருப்தி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இது வந்து செஞ்சிருந்தேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் டைட்டில் வந்து சிம்பிள் லக்ஷ்மி பூஜை அப்படின்னு தான் கொடுத்துருந்தேன் ஷார்ட் வீடியோவில். ஸோ அதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து இதுவே வந்து சிம்பிள் பூஜாவா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே வரலட்சுமி பூஜைங்கும் போது நம்ம நிறையா பேரை வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு பொருட்கள் எல்லாம் கொடுத்து நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு போடுறது தானே முழு திருப்தியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் செய்ய முடியாமல் சிம்பிளாக செஞ்சனால தான் நான் இது வந்து இப்படி கொடுத்துருந்தேன். ஏன்னா நான் மாதத்தில் ஒரு முறை இது போல் வந்து நான் அந்த பூஜைக்கான பொருட்கள்லாம் எடுத்து வச்சு லக்ஷ்மி பூஜை செய்கிறது வழக்கம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சிம்பிள் லக்ஷ்மி பூஜான்னு சொல்லியிருந்தேன். பெரும்பாலும் நம்ம வரலட்சுமி பூஜாலே ரொம்ப விசேஷமாக செய்வோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து மிஸ் ஆனனால தான் நான் அந்த மாதிரி டைட்டில் கொடுத்துருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் வந்து கிவ் அவே போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ அது இன்னும் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கிவ் அவேவை இன்னும் நிறையா பேருக்கு வந்து ரீச் ஆகலை. ஸோ ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. அந்த நெக்ஸ்ட்டு செப்டம்பர் 15 வரலும் அது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கும் இப்போ கொஞ்சம் ஒர்க்கு அதோட அதிகமாக இருக்கனால ஃபுல்லாக இது வந்து பார்க்க முடியல. அதனால் நெக்ஸ்ட்டு 15 வரலும் அந்த கிவ் அவே வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ 15 வரலும் வரக்கூடிய ரெகுலர் கமெண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சு தான் நான் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்பேன். ஸோ அதனால் இப்போ யாராவது வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் இந்த ஒரு 10 டேஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக வீடியோஸை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லக்ஷ்மி பூஜையும் வெறும் ஃபோட்டோ மட்டும் இல்லாமல் நான் வந்து சிம்பிளாக கலசமும் அமைச்சு பூஜையும் செஞ்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மன திருப்தியோடு செஞ்சு முடித்தேன். நிறைய பேர் எப்போல்லாம் என்னோட இந்த pooja videos ஐ பார்க்கும்போதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சிலையை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கே வாங்குனீங்க, அதோட லிங்க்கோ இல்லை இந்த கடையோட பேரோ சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஆக்சுவலாக இது வந்து எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலை மட்டும் எனக்கு வந்து கிடைச்சிது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களோட ஷாப்லேருந்து கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இப்போ வந்து எதுவும் சேல்லாம் பண்ணுறதில்ல. பட் நான் இதனால் அந்த சிலையை வந்து நான் பயன்படுத்தாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வேல் இல்லாமல் இருந்தது. ஸோ முருகர்னாலே கட்டாயம் வேல் தேவை இல்லைங்களா? ஸோ வேல் இல்லாமல் எப்படி வச்சு பூஜை செய்யுது அப்படிங்கிறதுக்காக நான் பயன்படுத்தாமல் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் திடீர்னு ஒரு நாள் எனக்கு தோணுன யோசனை, என்னோடய பூஜையில் நான் வந்து ஒரு வேல் வந்து வச்சுருந்தேன். அதுவும் அந்த சிலைக்கு வந்து கரெக்டாக பொருந்துற மாதிரியான சைஸ்லேயே வந்து இருந்தனால அழகாக அதுக்கு எடுத்து வச்சு செட் பண்ணிட்டு தான் நான் இப்போ வந்து பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அபிஷேகம் எல்லாமே பண்ணுவேன். ஏன்னா எப்போல்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த சிலை வந்து ரொம்ப அழகாக இருக்குது, எங்களுக்கு வேணும், அது கடையோட நேம் சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இதனால தான் என்னால் அந்த லிங்க்கோ இல்லை ஷாப்போட நேமோ எதுவும் சொல்ல முடியாமல் இருந்தது. ஸோ இது போல் ஒரு வேளை சிலை அமைப்பு வந்து கிடைச்சா நான் கிடைச்சதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தீப தூபாராதனை காட்டி பூஜையும் மகாலட்சுமி பூஜையும் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்ப மன திருப்தியாக இருந்தது.